கண்டிக்கின்றோம். படுகொலையை கண்டிக்கின்றோம். படுகொலையை கண்டிக்கின்றோம். அலட்சியம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம். ஆசிரியர் பாதுகாப்பில் அலட்சியம் வேண்டாம். ஆசிரியர் பாதுகாப்பில் அலட்சியம் வேண்டாம். வழங்கிடு, வழங்கி. படுகொலை செய்யப்பட்ட தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டணம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியை செல்வி ரமணி அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தல் மற்றும் படுகொலையை கண்டித்தோம். பாதுகாப்பு வழங்கிடு. பாதுகாப்பு நிறைவேற்று. தமிழக அரசு கல்வித்துறையை, தமிழக அரசு கல்வித்துறையை கண்டிக்கின்றோம். படுகொலையை கண்டிக்கின்றோம். படுகொலையை கண்டிக்கின்றோம். அலட்சியம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம். ஆசிரியர் பாதுகாப்பில் அலட்சியம் வேண்டாம். ஆசிரியர் பாதுகாப்பில் அலட்சியம் வேண்டாம். வழங்கிடு, வழங்கி. கண்டிக்கின்றோம். படுகொலையை கண்டிக்கின்றோம். படுகொலையை கண்டிக்கின்றோம். அலட்சியம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம். ஆசிரியர் பாதுகாப்பில் அலட்சியம் வேண்டாம். ஆசிரியர் பாதுகாப்பில் அலட்சியம் வேண்டாம். வழங்கிடு, வழங்கி.
ஆறடி.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டமானது பள்ளியிலே பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும், குறிப்பாக பணி பாதுகாப்பு என்பதை தவிர்த்து உயிர் பாதுகாப்பு இப்பொழுது முக்கியமாக கருதப்படுகிறது. எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் பணி செய்ய வேண்டிய சூழ்நிலையிலே ஆசிரியர் பெருமக்கள் இங்கு பணி செய்து கொண்டிருக்கிறோம். தமிழக அரசானது உடனடியாக ஆசிரியர் பெருமக்களுக்கு பணி பாதுகாப்பை வழங்க வேண்டும். புதிய பணி பாதுகாப்பு சட்டத்தை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே உருவாக்கி ஏற்படுத்தி தர வேண்டும். அப்பொழுதுதான் அச்சமில்லாமல் மாணவர்களுக்கு கற்றல் பணியை ஆசிரியர்கள் தொடர முடியும். அச்சத்தோடு பணி செய்ய வேண்டிய சூழலிலே இன்றைக்கு தமிழக மாணவர்கள் களத்திலே வந்து வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அதனால் ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் புதுக்கோட்டையில் அனைத்து ஆசிரியர் சங்கத்தினுடைய கூட்டு நடவடிக்கை குழு மூலமாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மு. மாரிமுத்து, மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கம்.